மாருதி 800ங்க, ஹுண்டாயில ஐட்டனுங்க, ஹுண்டாயில சாண்ட்ரோங்க. இதுல பாத்தீங்கன்னா எந்த வித செலவு இருக்காதுங்க. இது வந்து 100க்கு 100% லோன் கிடைக்குங்க. இந்த வண்டிக்கு வெறும் 18,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அதாவது திருப்பூர் நம்பரு, இந்த இடத்துல சேஸ் நம்பர் இருக்கு. இது ஒரிஜினாலிட்டியா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கட்டிங் அடிபடாத வண்டிக்கு தான் இந்த கட்டிங் பேஸ்ட் அப்படியே கம்பெனியில் வச்ச பேஸ்ட் அப்படியே இருக்கும். இது வந்து VXI petrol single ஓனர்லயே இருக்கு. 14, 15, 16 டீசல் வெஹிக்கிள், சன்ரூஃப் மாடலோட இருக்கு. நீங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கே ஒரு 20-30,000 ரூபாய்க்கு மேலே இருக்கு. அலாய்ஸ் எல்லாம் இருக்கு. வணக்கங்க. நம்ம erode ஐஸ்வர்யா கார்ஸ் வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா erode GH opposite ரோட்டில் gem hospital பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நம்ம வந்து 25 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறனால தரமான வண்டியாக நம்ம வந்து ஷோரூமில் நிறுத்தி நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளோட ஜெனின் கஸ்டமர் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்கிங் சேல் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் வீடியோவில் சொல்லியிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கொண்டாந்து வண்டியை விட்டு சேல் பண்ணி நல்ல பெஸ்ட் ப்ரைஸுக்கு நான் விற்று கொடுத்துருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்க்கிங் சேலில் வந்து எந்த வித வாடகை எல்லாமே இருக்காது. வெறும் கமிஷன் மட்டும்தான், 2% கமிஷன் மட்டும்தான். நாங்கள் டைரெக்டாக வந்து உங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா நான் டைரெக்டாக நானாவோ இல்லை வேற ஒருத்தரோ பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து ஒரு 30, 40, 50 தௌசண்ட் உங்களுக்கு லாஸ் ஆகும். அதனால் நம்ம கஸ்டமர் டு கஸ்டமர் தான் நம்ம இத்தனை நாள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி உங்கள் வண்டியும் நாங்கள் வந்து கஸ்டமர்கிட்டயே விட்டு டைரெக்டாக உங்களுக்கு ஃபேஸ் டு ஃபேஸ் பேச வச்சு நாங்கள் வந்து உங்களுக்கு சேல் பண்ணி கொடுக்குறோம். அதனால் உங்களுக்கு நிறையா பணம் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். அதனால் பெஸ்ட்டு ப்ரைஸ் விற்கணும்னா erode ஐஸ்வர்யா கார்ஸ் தேடி வாங்க. அதனால் தரமான கார்கள் எப்பயுமே இருக்கும். எது வேணால் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சர்வீஸ் பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஓகேங்களா? இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் ஸ்விஃப்ட் டிசைருங்க. இதோட வண்டியோட ஹைலைட்டே என்ன, வெறும் 42,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு, கோயம்புத்தூர் நம்பருங்க, சிங்கிள் ஓனர். இது பார்த்தீங்கன்னா 2011 கடைசி 12 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா நியூ வெஹிக்கிள் எப்படி இருக்குமோ, போன 6 மந்த்துக்கு முன்னாடி எடுத்த வெஹிக்கிள் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு தெளிவான வண்டி. இந்த மாதிரி வண்டி தான் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு வண்டி, ரொம்ப ரொம்ப ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இது வந்து VXI petrol single ஓனர்லேயே இருக்குது. Full and full company service ரெக்கார்டில் இருக்குது. ஒரு சின்ன கிராச்சஸ் கூட இதில் பார்க்க முடியாதுங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இந்த மாதிரி வண்டி தான் நம்ம ஒவ்வொன்றும் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். டயர்ஸும் பார்த்தீங்கன்னா நியூ டயருங்க, நியூ டயர்ஸு, எந்த வித இதுவுமே சொல்ல முடியாது. நீட் இன்டீரியரு பார்த்தீங்கன்னா நியூ வெஹிக்கிள், வெறும் 42 தான் ஓடி இருக்கு. ஹைலைட். இந்த வண்டியை பற்றி அதர் டீட்டெயில்ஸ் வேணால் கால் பண்ணுங்கள். அங்கே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிங்கனாவே போதும், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டுட்ருவாங்க. ஓகேங்களா? நம்ம erode ஐஸ்வர்யா கார்ஸ்லைங்க இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரால பொலிரோ எஸ்எல்எக்ஸுங்க. இது வந்து சங்ககிரி நம்பரு, 2 ஓனரு. இதுவும் பார்த்தீங்கன்னா 1,15,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது, ஒரிஜினல் கிலோமீட்டரு. இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டிங் பேஸ்ட்டு, ஏன் இந்த இன்ஜின் ரூமை திறந்து காமிக்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி கட்டிங் அடிபடாத வண்டிக்கு தான் இந்த கட்டிங் பேஸ்ட் அப்படியே கம்பெனியில் வச்ச பேஸ்ட் அப்படியே இருக்கும். இந்த ஸ்கெட்ச் மார்க் முதல் கொண்டு இருக்குது பாருங்கள், எல்லா நட்டு போல்ட்லேயுமே ஸ்கெட்ச் மார்க் முதல் கொண்டு இருக்கும். இதெல்லாம் அடிபட்டிருந்தால் களைஞ்சிருக்கும். நீங்கள் வந்து ப்ரைஸ் வந்து லோன்ட்டு நீங்கள் வந்து லோவாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏமாறக்கூடாது அப்படிங்கறக்காக தான் நம்ம வந்து இந்த இன்ஜின் ரூம்பே ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். அடிப்பட்ட வண்டி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விலை கம்மி தான். ஆனால் அந்த மாதிரி வண்டி நம்ம ஒரு வண்டியும் கூட நம்ம எடுத்து கொடுக்கறதில்ல எங்கள் கஸ்டமருக்கு. இது வந்து லோக்கல் நம்பரில் எஸ்எல்எக்ஸ் டிஐ இன்ஜினுங்க. இது பார்த்தீங்கன்னா சேஸ் நம்பர்லாம் நீங்கள் இந்த மாதிரி பார்த்து தான் எடுக்கணும். இந்த இடத்துல சேஸ் நம்பர் இருக்குது. இது ஒரிஜினாலிட்டியாக இருக்குது பாருங்க. அப்படியே இது வந்து ஃபஞ்ச் வேறு மாதிரி கட் பண்ணி போடுறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இந்த ஏன் வந்து இந்த இதெல்லாம் காமிக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அவேர்னஸ் ஒரு எச்சரிக்கையாக நீங்கள் வந்து வண்டி எடுக்கும்போது இந்த மாதிரி தரமான வண்டியாக எடுக்க பாருங்க. அந்த சேஸ் நம்பர் பக்கத்தில் ஏதோ ஒன்று வெல்டிங் மாதிரி வச்சிருக்கு, அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் எடுக்காதீங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற வண்டி எல்லாமே இந்த மாதிரி குவாலிட்டியான வண்டி தான் இருக்கும். டயரும் பார்த்தீங்கன்னா 90% எந்தவித செலவும் இல்லாத வண்டி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். லோக்கல் நம்பரில் டிஐ இன்ஜின். இது வந்து டிமாண்டான வெஹிக்கிள் தான். ஒரு டென்ட்டு கிராச்சஸ் கூட பார்க்க முடியாது, ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. அந்த மாதிரி வண்டி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதர் டீட்டெயில்ஸ் வேணால் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மேக்ஸிமம் சேட் பண்ண பாருங்கள். உங்களுக்கு எங்களோட 4 ஸ்டாஃப் இதுக்காகவே நாங்கள் உட்கார வச்சுருக்கோம். உங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுப்பாங்க. மாருதி டிசையருங்க, விடிஐ மாடலு. இது 2013, 2 ஓனருங்க. வெறும் 95,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. லோக்கல் நம்பர் TN 40. இது பார்த்தீங்கன்னா அலாய்ஸ் போட்டிருக்காங்க, டச் ஸ்க்ரீன் செட் போட்டிருக்காங்க, ரிவர்ஸ் கேமரா இருக்கும், நல்ல லெதர் சீட் கவரு. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா டிசையரில் டீசல் வண்டி உங்களுக்கு வந்து டிமாண்டாக இருக்குது. இது வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கே ஒரு 20-30,000 ரூபாய்க்கு மேலே இருக்குது. அலாய்ஸ் எல்லாம் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவான வண்டி, டென்ட்டு கிராச்சஸ் இருக்காது இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். வண்டி வந்து ஹை லுக்காக இருக்குது. டீசல் டிசைர் கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது. ஹோண்டா சிட்டிங்க. இது வந்து ஐவிடெக் இன்ஜினு. இது மாடல் பார்த்தீங்கன்னா 2009ங்க. வெறும் 1,16,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிராச்சஸ் இருக்குங்க, டென்ட்டு சின்ன சின்ன கிராச்சஸ் இருக்குது. கஸ்டமர்னால அந்த டைமிங் இல்லை, அதனால் அவர் ஜாப்பில் ஒரு வெளிநாட்டில் ஜாப்பில் இருக்கார். நீங்கள் எடுத்துகிட்டு போய் விற்றுருங்க, கஸ்டமருக்கு நம்ம வந்து இந்த காஸ்ட்டை கம்மி பண்ணி கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது வந்து டயர்ஸும் நல்லாயிருக்கும், பாடி லைன் பெயிண்ட்ஸோ எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு சின்ன சின்ன இடத்துல கிராச்சஸ் மட்டும் இருக்குது. டோரில் டூ வீலர் வந்து கிராச்சஸ் பண்ண மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த வண்டி வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த மாதிரி வண்டி ஒரு 6-7 வண்டி என்கிட்ட இருக்குது. இது வந்து ஒரு டிஸ்பிளேக்கோசரம் ஒரு வண்டி தான் நம்ம காமிச்சிட்ருக்கோம். நம்ம வந்து மெயின் சிட்டியில் கடை வச்சுருக்கிறனால கஸ்டமர் சைடில் இருக்குது. 2007, 8, 9, 14, 15, 16 டீசல் வெஹிக்கிள் சன்ரூஃப் மாடலோடு இருக்குது. நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். அந்த வண்டி எல்லாமே உங்களுக்கு ஃபுல் ஃபோட்டோஸ், டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் எல்லாமே எங்கள் ஸ்டாஃபுங்க அனுப்புவாங்க. ஹுண்டாயில் ஐ10ங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே 2010 மாடல், ரெண்டுமே வந்து 22 நம்பருங்க, சேம் நம்பர் தான். இது வந்து ஆக்சுவலாக வந்து இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. இந்த வண்டியோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா வெறும் 18,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனியில் போட்டு வந்த டயர் தாங்க இன்னும் இருக்குது. நீங்கள் செக் பண்ணிக்கலாம், எங்கே வேணால் செக் பண்ணிக்கலாம். புது வண்டி ஈவனுங்க. இந்த மாதிரி வண்டி தான் நம்மக்கிட்ட அதிகமாக கிடைக்கும், அதிகமாக வரும். அதனால தான் நம்ம அதிக சேல் பண்ண முடியுது. இந்த மாதிரி குவாலிட்டியான வண்டி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. புது வண்டி ஈவனுங்க. ஏன்னா 1.2 கப்பா இன்ஜின், ஸ்போர்ட்ஸ் டைப்புங்க. இது வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸு. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி. இது பார்த்தீங்கன்னா இதுவும் ரெண்டு ஓனரு, வெறும் 64,000, 60 to 64,000 kilometre தான் ஓடி இருக்கு. இது ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி. இந்த மாதிரி ஹுண்டாய் i10ல பார்த்தீங்கன்னா ஒரு 10 வண்டி, i20, i10 எப்பயுமே நம்மக்கிட்ட 10 வண்டி இருக்கும். நீங்கள் எப்போ வேணால் நீங்கள் கால் பண்ணலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா டயர்ஸ் நல்லாயிருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, பெயிண்ட் சோல் நல்லாயிருக்கும், இன்சூரன்ஸ் மட்டும் இதில் இருக்காது. மாருதியில் வேகனாருங்க. இது லாஸ்ட் டைம் நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஒரு அமோக ஆதரவு, 2 டேஸ்லேயே அந்த வண்டி போயிருச்சு. இது பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க, ரெண்டு ஓனரு, லோக்கல் நம்பரு, அதாவது திருப்பூர் நம்பரு, 1,25,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி நல்லாயிருக்கும், டயர்ஸ் ரெண்டு டயர்ஸ் நல்லாயிருக்கும், ரெண்டு டயர் கம்மியாக இருக்குது. மீதியெல்லாம் வேகனார் கொஞ்சம் டிமாண்டாக தான் இருக்குது. இது வந்து ப்ரைவேட் கம்பெனி டேங்க் எண்டாஸுங்க. இது வந்து அவங்க ப்ரைவேட்டில் போட்டிருக்காங்க. இது வந்து LXI, AC, power steering அந்த மாதிரி வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். நல்ல நீட் இன்டீரியரு, அவுட்லுக் எல்லாமே, பெயிண்ட்ஸும் எல்லாமே நல்லாயிருக்கு. ரெண்டு இடத்துல சின்ன சின்ன கிராச்சஸ் மட்டும் இருக்குது. இது கஸ்டமர் வெஹிக்கிள் தான். டயர்ஸும் நல்லா இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸும் கூட வின்சீல்டும் கூட ரிமூவே பண்ணல. 2011 வந்த அதே கிளாஸ் தான். இந்த மாதிரி வண்டி தான் எப்பயுமே நம்மகிட்ட இருக்கும். அடிபடாத வண்டியாக நீங்கள் செலக்ட் பண்ணி எடுங்க. அந்த மாதிரி வேணும்னா erode ஐஸ்வர்யா கார்ஸ் வாங்க. ஹுண்டாயில் சாண்ட்ரோங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டியுமே 2010 மாடல், 2007 மாடலுங்க. 2010 சிங்கிள் ஓனர், செகண்ட் ஓனரு. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,07,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது வெறும் 82,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ரெண்டுமே கிளாஸும் கூட ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணல. வின்சீல்டு கம்பெனியில் வந்த கிளாஸ் தான். இது பார்த்தீங்கன்னா டேங்க் அண்டாஸு, டயர்ஸும் நல்லா இருக்கும், சிங்கிள் ஓனர்லேயே இருக்குது. இது கம்பெனி டேங்க்குங்க. நல்ல லெதர் சீட் கவர் தைச்சு போட்டிருக்காங்க. இன்டீரியர் அவுட்லுக் நல்லா இருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. எப்பயுமே சாண்ட்ரோனாவே ஒரு 15 வண்டி இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து எப்பயுமே இந்த 2.5 lakhs, 3 lakhs அந்த மாதிரி பட்ஜெட்டில் எப்பயுமே கால் பண்ணுங்கள். எப்பயுமே ரெகுலராக இருக்கும். இந்த வண்டியோட ஹைலைட் பார்த்தீங்கன்னா வெறும் 82,000 தான் ஓடி இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். ரெண்டு வண்டியிலுமே டயர்ஸ் இருக்கும், ரெண்டு வண்டியிலுமே பெயிண்ட்ஸும் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா 100% இருக்கும். இது இது வந்து லோக்கல் ஃபினான்ஸில் பண்ணலாம். நம்ம வந்து ஒரு 70-80% என்னால் பண்ணித்தர முடியும். இந்த மாதிரி சாண்ட்ரோ, ஐ10, ஹுண்டாயில் என்ன வண்டி வெர்னா, அந்த மாதிரி எந்த வண்டி வேணாலும் கால் பண்ணுங்கள். எங்களோட ஸ்டாஃபுங்க உங்களுக்கு ஃபோட்டோ, டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் அனுப்புவாங்க. இந்த வண்டி மட்டும் நினச்சிக்காதீங்க, நிறையா வண்டி இருக்குது. நம்மளது மெயின்லேயே இருக்கிறனால, ஆஃபீஸ் இருக்கிறனால கஸ்டமர் பிளேஸில் அதிகமாக வண்டி இருக்குது. கால் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் அனுப்புகிறோம். மகேந்திராவில் ஸ்கார்பியோங்க. இது எப்பயுமே டிமாண்டான வெஹிக்கிள். இது வந்து இதோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா ஹவாக் இன்ஜினுங்க. இதுதான் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. 2010 மாடல், 2 ஓனருங்க. நல்ல லெதர் சீட் கவர் தைச்சு போட்டிருக்காங்க. வண்டியில் டென்ட்டு கிராச்சஸ் இருக்காது. சின்ன சின்ன ரஸ்ட் இருக்கும், அது மட்டும்தான் இருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா நியூ டயருங்க, 95%க்கு மேலே இருக்குது. அதனால் டயர் செலவு உங்களுக்கு இருக்காது. செகண்ட் ஹேண்ட் வண்டி நீங்கள் எடுத்த ஃபீலே இருக்காது. இந்த மாதிரி வண்டி தான் நம்ம ஒவ்வொன்றும் சேல் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஸ்கார்பியோவை நிறையா போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸ்கார்பியோ, பொலிரோ, இனோவா, சைலோ அப்படின்ட்டு. அதெல்லாம் 1 or 2 டேஸில் உடனடியாக சேல் ஆயிரும். இந்த ஸ்கார்பியோ நிறையா பேர் கேட்டிருக்காங்க, அதனால தான் இது போஸ்ட் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா எந்த வித செலவு இருக்காதுங்க. இன்ஜின் ஹைலைட்டுங்க. இன்ஜின் 100%. எங்களோட டிரைவர் சுட்டு நாங்கள் செக் பண்ணிட்டோம். இன்ஜின் 100% இருக்கும். அதே மாதிரி ஸ்கார்பியோ இது மட்டும் இல்லை, இன்னும் 2-3 வண்டி இருக்குது. 13 Havoc engine, local number, single owner, service ரெக்கார்டோடு இருக்குது. அதர் டீட்டெயில்ஸ் வேணுன்னா கால் பண்ணுங்கள். எங்களோட ஸ்டாஃபுங்க ஃபோட்டோஸ், டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் எல்லாமே அனுப்பிவிடுவாங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4.75 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். மாருதி 800ங்க. லாஸ்ட் டைம் TN 23 வண்டி நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். அது பல லட்சம் வியூஸ் போயிருச்சு. அந்த வண்டிக்கு இன்னைக்கு வரைக்கும் கால்ஸ் வந்துட்டு இருக்கு. அதனால திருப்பி 2 வண்டி வந்திருக்கு கஸ்டமர் பிளேஸ்ல இருந்து. இதுல 2007 மாடலுங்க, இது 2006 மாடல். ரெண்டுமே ஹைலைட் என்னன்னா சிங்கிள் ஓனருங்க. இது திருச்சி நம்பரு, இது வந்து TN 07 number. இது பார்த்தீங்கன்னா இந்த விண்ட்ஷீல்டு கூட மாத்தலைங்க இந்த வண்டி. திருச்சி நம்பர், சிங்கிள் ஓனர்ல FC 2028 வரைக்கும் இருக்குங்க. இது 26 வரைக்கும் இருக்கு. இது இன்சூரன்ஸ் நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெயிண்ட்ஸும் 100% இருக்கு. டயர்ஸும் பார்த்தீங்கன்னா 90% மேலே இருக்கு. இது எந்த செலவும் இல்லைங்க. low பட்ஜெட்ல வண்டி எடுத்தீங்கன்னா எந்த வித செலவும் இல்லை. இந்த வண்டியை பற்றி அதர் டீட்டெயில்ஸ் கால் பண்ணுங்க. மாருதி 800 பயங்கர டிமாண்ட்ல நிறையா கால்ஸ் வந்தது. இப்போ கஸ்டமர் பிளேஸ்லேருந்து வந்தது. சிங்கிள் ஓனரில் 2007 மாடல், ஒரு விண்ட்ஷீல்டு கிளாஸும் கூட ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி தான் நம்மக்கிட்ட இருக்கு. ஷெவர்லெட்டில் யாவியோங்க. இந்த வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குங்க. 2009 மாடல்ல இவ்வளோ தெளிவாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 70,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா டயர்ஸ் நல்லா இருக்கும். New tyres, seat cover, leather seat cover, alloy wheel போட்டிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, டென்ட்டு கிராச்சஸ் இருக்காது. வண்டி பார்த்தீங்கன்னா AC, power steering, power window வர மாடலுங்க. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டிங்க, அடிபடாத வண்டி. இந்த மாதிரி வண்டி தான் நம்ம ஒவ்வொன்றும் தேர்ந்தெடுத்து நம்ம ஷோரூமில் நிறுத்துகிறோம். இந்த மாதிரி வண்டி தான் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் ஒரு 25 இயர்ஸ் தான் நம்ம வந்து இதில் பிஸ்னஸில் நம்ம ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியுது. உங்களுக்கு காருன்னு நினச்சிங்கன்னா erode ஐஸ்வர்யா கார்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. தரமான கார்கள் மட்டும்தான் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு ஷெட்டுக்குள்ளே, அதாவது ஷோரூமில் உள்ளார விடும் போதே நாங்கள் செக் பண்ணி தான் உள்ளார நிறுத்துகிறோம். அதனால் எந்த வித பயமும் இல்லாமல் எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். அதர் டீட்டெயில்ஸ் வேணால் கால் பண்ணுங்கள். மாருதி இல்லைங்க, செலிரியோ ZXI, இதுதான் டாப் அண்ட் மாடலுங்க. இது வந்து ABS, airbag எல்லாமே வந்துடும். பார்த்தீங்கன்னா இது டயர்ஸும் வந்து ஒரு 40% தான் இருக்குது, 2 டயர் கம்மியாக இருக்குது. நாங்கள் இருக்குதுன்னா இருக்குன்னு சொல்லுவோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி தான் நாங்கள் சேல் பண்ணுவோம். அதனால் நல்ல சீட் கவர் போட்டிருக்காங்க. இது வந்து ஹைலைட்டே ஒரு 40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இன்ஜின் நல்லா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா TN 36 நம்பருங்க, கோபி நம்பரு, லோக்கல் நம்பர்லேயே கூட. இந்த வண்டிக்கு நம்ம ஹைலைட்டு என்னன்னு சொன்னோம்னா பிச் பண்ணிக்கோங்க. இது வந்து 100க்கு 100% லோன் கிடைக்குங்க இந்த வண்டிக்கு. low இன்ட்ரெஸ்ட், அதாவது 60 பைசாலேருந்து 90 பைசா வரைக்கும் நம்ம low இன்ட்ரெஸ்ட்டில் பேங்க்கில் என்னால் வாங்கி தர முடியும். இதுக்கு இன்சியல் அமௌண்ட்டே தேவையில்லை. இது பார்த்தீங்கன்னா சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும், அந்த கஸ்டமருக்கு என்னால் வாங்கி தர முடியும். அதர் டீட்டெயில்ஸ் வேணால் கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள். சேட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உடனே எங்கள் ஸ்டாஃபுங்க உங்களுக்கு.